பண்ணீங்க நான் எவ்வளவு செலவு பண்ணி காரை ஜோடிச்சிருக்கேன் இந்த மூஞ்சில் படையில போட சொல்றீங்களே கேவலமா இல்ல கேவலம் எது கேவலம் என்னால கால் வழி தாங்க முடியல ஒரு பதினைஞ்சாயிரம் ரூபாய் பணம் கூட ராசான் முன்னாடி பிச்சைக்காரிய போல கையேந்தி நின்னால அப்ப பத்து காசு கூட தராம திருப்பி அனுப்பிச்ச பாரு அதுதான்டா கேவலம் கொண்டாட்டிக்கு நகை வாங்கி போட்டுட்டு அம்மாவோட கால் வழியை அசட்ட பண்ண பாரு

பதினேயிரம் ரூபாய் உனக்கு வைத்தியம் பண்ண எனக்கு காசு இல்ல வேணும்னா பிளாட்பாரத்துல பதினஞ்சு ரூபாய்க்கு தையலம் விற்கிதா அதை வாங்கி தர்றேன் தனவுன்னு சொன்னவந்தா அடா நீ உயிரோட இருக்கிறப்போ பெத்தவளுக்கு ஒரு வாழைப்பழமாவது வாங்கி கொடுக்க முடியுமான்னு யோசினா செத்த பிறகு வானவேடிக்கை விண்ணத பத்தி அப்புறம் யோசிக்கலாம் நீங்க புள்ளைங்களே இல்லடா அவன தொடராதீக்க ஊர் ஜனங்க தொடட்டும் पिल् डऊनलोड शेअर चॅट